அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதில் வந்து நமக்கு வந்து மேசம் முதல் மீனம் வரை எந்த மாதிரி பலன்கள் இருக்கும், எந்த மாதிரி நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம், அப்படி எப்படி வந்து நம்ம சுக்கிரனை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது சுக்கிரன் தான் நம்மளோட வந்து அனைத்து வசதி வாய்ப்பு, நம்மளோட ஐஸ்வர்யம், திருமண வாழ்க்கை, அதே மாதிரி நம்மளோட லக்ஸுரிஸ் லைஃப் எல்லாத்தையுமே கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலேருந்து இப்போ மகர ராசிக்கு போயிடுறாரு. அப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அது எத்தனாவது பாக பாதகத்தில் வந்து உட்காந்து நமக்கு எந்த மாதிரி பலன்களை வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. மேச ராசி மேச ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வருவார். இப்போ வந்து அவர் வந்து மகர ராசி பத்தாவது இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அமர்றதுனால நமக்கு வந்து தொழிலில் இதில் வந்து வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து திருமணத்தில் உங்களுக்கு வந்து இந்த மேசராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் திருமணம் வந்து தடையாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அந்த திருமண தடை வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீத தொ தொழிலில் வந்து எந்த மாதிரி தொழிலில் வந்து லாபங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா துணி கடை வச்சுருக்கவங்க, நகைகள், இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, கோல்டு நகைகள் இந்த மாதிரி வச்சுருக்கவங்க, காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்டமான வேலையில் இருக்கவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வேலையில் இருக்கவங்களா இருக்கட்டும், பத்தாம் அதிபதி கர்மஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு அமர்றதுனால உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான வ நேரம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களோட பெயரும் புகழும் வந்து நல்ல நல்ல பெயரும் புகழும் வந்து உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ மேசராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி மகரத்துக்கு பயிற்சி ஆகிறது நல்லா இருக்குங்க. ரிஷிபராசி ரிஷிபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வந்து சுக்கிரன் வருவார். அவர் வந்து உங்களுக்கு பாக்கியம் பாக்கிய ஸ்தானத்தில் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகிறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்துல வந்து பாக்கிய தேவதையாக நமக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ திறமைகள் வந்து உங்களுக்கு உங்கள் வெளியில் வந்து வரக்கூடிய உங்களோட திறமைகள் வந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்ல திறமைகள். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே வந்து அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து காதல் காதல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த லவ் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட காதல் வந்து கைகூடக்கூடிய வாய்ப்புகள் வந்து, அதாவது காதலர்களுக்கு வந்து கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. நல்லவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து நட்பு வச்சுக்கிறது நல்லது. புதுசாக நீங்கள் இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஒரு நண்பர்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்பி எந்த ஒரு வேலைகளையுமே அவங்களோட யோசனையும் கேட்காம இருக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சொந்த தொழிலாக இருக்கட்டும், செய்கிற வேலையாக இருக்கட்டும், அதீத லாபம் கிடைக்கும். அவங்கள நம்பி நீங்கள் வந்து ஏதோ பணம் கொடுக்கல் வாங்கல, மற்றபடி உங்களோட தொழிலில் வந்து நம்ம வந்து அவங்க சொன்ன ஐடியாவை கேட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிலிருந்து கஷ்டங்கள், அதாவது நமக்கு வந்து இழப்புகள் வ வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் ரொம்ப கவனம். புதிதான நண்பர்கள், புதிய உறவினர்கள் வந்து நமக்கு சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து அந்த வேலையிலையும் தொழிலையும் வந்து மாற்றம் செய்யாமல் இருக்கிறது ரிஷப ராசிக்கு நல்லது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் அஞ்சாம் அதிபதியாகவும் வருவார். இவர் வந்து எட்டில் வந்து பயிற்சி ஆகிறாரு. எட்டில் வந்து பயிற்சி ஆகும்போது எட்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திடீரென்ற அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த அந்த ஸ்தானமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஆயுள ஆயுள் ஸ்தானமாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி திடீர் விபத்து நடக்கக்கூடிய ஸ்தானமாகவும் நமக்கு வந்து எட்டாம் இடம் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து வே வேலையில் வந்து வேலை ரொம்ப ரொம்ப கவனம் கவனமாக வந்து வேலையில் வந்து பார்க்குறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்களே உங்களை வந்து உங்களோட வேலையை விட்டு உங்களை துரத்தணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் வந்து இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக வேலையில் வந்து இருக்கிறவங்க கவனமாக இது பண்ணணும். சொந்த தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட ஸ்டாஃப்களை வந்து கவனமாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, தொழில் க தொழில் மூலமாகவோ வேலை காரணமாகவோ நீங்கள் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. அந்த பிரயாணத்தினால உங்களுக்கு வந்து நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வந்து நம்ம சு சுக்கிரன் வந்துடுறதுனால படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மனசு வந்து படிக்கிற இதில் வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்காது, கவனங்கள் சிதறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக படிக்கக்கூடிய இதை வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய வ இதை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கிறது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நீங்கள் இப்போ இது நாள் வரைக்கும் கா பணத்தை வந்து கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நீங்கள் ஃபிக்ஸடு இது மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து திடீர்னு உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது மொத்தமாக திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து அந்த தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மற்றபடி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போதும் இதில் டிரைவிங் பண்ணும்போதும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு வந்து நல்லது. உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கவனிச்சுக்கிறது நல்லது. கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகிறாரு. அதனால இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள், வாழ்க்கை துணை, உங்களோட வாடிக்கையாளர்கள், இந்த மாதிரி இல்லாமல் அந்த பாவகங்கள் வந்து அதில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். உடல்நிலை வந்து சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து தாயோட உதவி வந்து உங்களுக்கு தொழில்லையோ அல்லது வேலையிலையோ சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களால உங்களுக்கு பெரிய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதரர்களோட உதவி உறவுகள் வந்து மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உதவின்னு கேட்டிங்கன்னா அவரும் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் ஏற்படும். வாழ்க்கை துணைகிட்ட வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. ச சண்டை சச்சரவு வராமல் நீங்கள் சந்தோஷமாக வந்து இந்த சுக்கிர பயிற்சியில் வந்து இந்த இதில் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கும் உங்கள் லைஃபு. திருமண தடை வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்து திருமண தடை ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி திருமணத்தில் வந்து உங்களுக்கு திருமண காரியம் வந்து கைகூடாது. பழைய நண்பர்களை வந்து திடீர்னு நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து கடகராசிக்கு. சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியாகவும் மூணாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திடீர்னு வந்து பண பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் வந்து கொஞ்சம் தடங்கள் தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கொடுத்த பணம் வந்து நான் இன்றைக்கி தந்துடுவேன்னு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது வந்து கரெக்டான டயத்தில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்காது. குடும்பத்தில் வந்து மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் உள்ள பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட மன தைரியம் வந்து உங்களை வந்து நம்பிக்கையோடு செயல்படுத்தும். அதனால் த மனசை வந்து தைரியமாக வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு உடம்புல இருக்க பிரச்சனைகள் வந்து திடீர்னு வந்து தீரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வம்பு, வழக்கு, நோய் ஸ்தானம். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த சர்வீஸ்ன்னு வந்து அந்த பாவகங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ நமக்கு வந்து இது வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் பகவான் வர்றதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேருந்து இந்த சிக்கல்லேருந்து வெளிப்படலாம். அதாவது நீங்கள் மன தைரியத்தை வச்சுக்கணும், நம்பிக்கையோடு செயல்படணும். அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. கன்னிராசி கன்னிராசிக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாகவும் ரெண்டாம் அதிபதியாகவும் வருவார். இவர் வந்து அஞ்சாம் இடத்துல பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் தடப்பட்ட காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கு, கோர்ட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது உங்கள் மூலம் வந்து உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. கன்னிராசிக்கு தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இந்த மா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் வந்து அதீத த தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள்ட்ட வந்து நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா அந்த உதவி வந்து கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு வந்து கன்னிராசிக்கு வந்து இருக்குது. குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல செய்தி இருக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. துலாம் ராசி துலாம் ராசிக்கு ஒன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வந்து இவர் வந்து வருவார் சுக்கிரன். இவர் வந்து நாலாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகிறாரு. அதனால் வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, அதே மாதிரி ஒரு பெயிண்டிங் பண்ணுங்கிறது, அந்த மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது பெண்டிங் ஒர்க் இருந்ததுன்னா அந்த வேலைகள்லாம் வந்து கவனமாக நீங்கள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இது நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருந்த அந்த இது வந்து உங்களுக்கு வேலையில் வந்து வீட்டில் வந்து அந்த வேலைகளை வந்து செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்க வந்து யாரையும் வந்து நம்பி அந்த உங்களோட வேலையை வந்து அவங்கள நம்பி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த இது வந்து நீங்கள் வந்து அதில் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து லாபம் வராது, நஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தொழிலை வந்து ரொம்ப நீங்களே வந்து கேர் எடுத்து கவனிச்சுக்கிறது நல்லது. சொந்த தொழில் பண்ணுறவங்க. வேலையில் இருக்கவங்களும் உங்களோட வேலையை வந்து உங்களோட ஃப்ரெண்டு செய்வாருன்ற மாதிரி நீங்கள் எந்த ஒரு சின்ன ஒரு சின்ன ஒர்க்கும் ப்ராஜெக்ட் பண்ணும்போது அந்த உங்களோட ஃப்ரெண்டை நம்பி கொடுக்காம நீங்களே அதில் முழு கவனம் செலுத்தி செய்கிறது துலாம் ராசிக்கு நல்லது. அதே மாதிரி மனதில் மனசில் வந்து இது நாள் வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்த காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்வெஸ்ட் செஞ்ச இடத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது பணம் கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுற நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது துலாம் ராசிக்கு வந்து நல்லது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடமாகவும் பன்னிரெண்டாம் இடமாகவும் உங்களுக்கு வந்து வருவார். அப்போ அது அவர் வந்து மூணாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகிறாரு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடங்கலான காரியங்கள், முக்கியமான வே வேலைகள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் இது வரைக்கும் என்ன நம்ம தொழிலில் வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு மாதிரி நீங்கள் ஒரு யோசனை வச்சுருந்துருப்பீங்க. அந்த யோசனைகள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து விருச்சிக ராசிக்கு வந்து இருக்குது. அதே போல் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து தெரியுது. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அந்த நீங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அல்லது நீங்கள் எதுக்காவது ஒரு கா கா தொழில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக போகிறீங்க அப்படின்னா அதில் இருந்து தடங்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விசா கிடைக்கிறது, இந்த மாதிரி இதில் வந்து டிலே ஆகிற ஒர்க் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய அதிகாரி வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய அதிகாரி வந்து அவர் வந்து நீங்கள் சொல்கிறத வந்து அவர் கேட்பார். அதனால் நேர்மையாக வந்து வேலையில் வந்து நீங்கள் கவனமாக ஈடுபடுறது விருச்சிக ராசிக்கு நல்லதாக இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதியாகவும் பதினொன்றாம் அதிபதியாகவும் வர்றாரு. அவர் வந்து குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானமான ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. அப்போ உங்களுக்கு வந்து தன லாபம், தனஸ்தானமும் சொல்லலாம் ரெண்டாம் இடம், தன லாபம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சு வந்து தெளிவாக இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற டெக்னிக்கை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து வளர்த்திக்குவீங்க. உங்களோட உடம்புல இருக்க பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து சீற்றம், உங்களை எதிரிகள் வந்து அடங்கி போவாங்க. உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காம, ட்ரபிள் கொடுக்காம இந்த ம மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விதமாக உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு வந்து நல்ல வந்து லாபத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுதான் உங்களோட வாக்குஸ்தானம் வந்து நல்லா பலப்படும். எப்படி வந்து உங்களோட காரியத்தை வந்து பேசியே நீங்கள் வந்து யார்கிட்ட வந்து எப்படி பேசினா அந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படின்ற டெக்னிக்கை வந்து நீங்கள் இந்த மாதம் கற்றுக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிர பகவான் லக்கணத்தில் ராசியிலேயே வந்து உட்காந்துடுறாரு. அது அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புல வந்து உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொகுசு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல வந்து அவர் வந்து பயிற்சியாகி உட்கார்றது கொஞ்சம் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் சோம்பேறியாக நீங்கள் வந்து கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கிற இதில் வந்து நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்லா படிப்பாங்க. அந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல மார்க் எடுத்து அதன் மூலம் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து நீங்கள் அட்மிஷன் கேட்டிருக்க இடத்துல வந்து அந்த உங்களுக்கு அந்த அட்மிஷன் கேட்ட இடத்துல வந்து அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி குழந்தைகள் மூலமாக சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ந நடக்க வேண்டிய காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கும் மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும். என்ன நீங்கள் ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிறது நல்லது. அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் உங்களோட உடம்பை நீங்கள் பார்த்துக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்லது. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நாலாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நீங்கள் இது நாள் வரைக்கும் அதை வந்து அதற்காக பணம் வந்து சேமித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம் வந்து தெரியுது. அதனால் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும். செய்கிற த தொழிலில் வந்து அதிக கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்மீக பயணங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது சுப செலவுகள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் வந்து ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்க நம்ம கோயிலில் அப்படின்னு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து அந்த கோயிலுக்கு வந்து கோரிக்கையை வந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் வந்து கும்பராசிக்கு தெரியுது. உடம்புல வந்து உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் வந்து தீந்துரும். அதனால் உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து குழந்தைகள் படிக்கிறதா இருக்கட்டும், அல்லது நீங்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து வேலை மூலமாகவோ அல்லது தொழில் காரணமாக நீங்கள் வந்து வே வெளிநாடு செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கக்கூடிய, அதில் இருக்கிற தடைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் கும்பராசிக்கு வந்து தெரியுது. அதுக்கடுத்து மீனராசி. மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவார் உங்களுக்கு. இவர் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து இது பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ பதினொன்றாம் இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து உடன் பிறந்தவர்களால் சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் அதாவது உங்களுக்கு வந்து லாப அதிபதியாக சுக்கிரன் வந்து இந்த இதில் வந்து உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செய்கிற தொழிலில் லாபம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து சுபகாரியம் வந்து தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் வந்து நல்லபடியாக பெண் பார்க்குறவங்க மாப்பிள்ளை கிடைக்காம உட்காந்துருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. தன லாபம் நீங்கள் வந்து ஏற்கனவே இது பண்ணி கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால் குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நிகழ்ச்சி, பணம் வரவு எல்லாம் இருக்கிறதுனால மனசில் வந்து ரொம்ப சந்தோஷங்களும் குடும்பமும் வந்து சந்தோஷமான சூழ்நிலையில் அந்த மீனராசிக்கு சுக்கிர பயிற்சி நல்லா இருக்குது. மனதில் வந்து அதிக தைரியங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் சுப செய்தியாக உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இதுக்கு தான் வந்து சிம்ம ராசி கவனமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிம்மம், துலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிஷப ராசி. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிற வேண்டியது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் வந்து பேச்சில் வந்து க வாய கோபப்படாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. அதே போல் ரிஷப ராசிக்கு எல்லாமே நல்லது தான் இருக்குது. ஆனால் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் அதாவது ஒரு காரியத்தை நீங்கள் வந்து யார் மேலேயாவது யார்கிட்டையாவது ஒப்படைக்கும் போதும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா ரிஷப ராசியும் தப்பிச்சுக்கலாம். மீதி எல்லா ராசிக்குமே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. யாரும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி கும்பராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு உடம்பும் வந்து சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீன ராசிக்கும் வந்து அதீத நன்மை இருக்குது. மகர ராசிக்கு வந்து சோம்பேறித்தனத்தை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு எல்லா ராசிகளுக்குமே வந்து நல்லது தான் செய்ய போகிறார். யாருக்கும் வந்து துன்பம் வராது. கொஞ்சம் கவனமாக, ரொம்ப உடம்புலையும் கவனம், டிரைவிங் பண்ணும்போதும் கவனமாக இருக்கிறவங்க, வாகனத்தில் போகும்போதும் கவனமாக இருக்க வேண்டியவங்க வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க மட்டும்தான். மீதி எல்லாத்துக்குமே வந்து நல்லா அதை வந்து அனைத்து ராசிகளுக்கும் நல்லதே நடக்கும். இந்த சுக்கிரனை வந்து நம்ம வந்து எப்படி பலப்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நமக்கு ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வந்து மகாலட்சுமியை வந்து நினச்சி வழிபாடு பண்ணிக்கிறது நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற ஏழ்மை நிலைகளை வந்து போக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆசைகள் நமக்கு வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு வந்து சுக்கிர பகவானுக்கு நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை விடாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டீங்கனாலே நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆயிடுவார். அதே மாதிரி நம்ம உடுத்தக்கூடிய இது ட்ரெஸ்ஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ஒயிட் கலரில் பூ போட்ட மாதிரி அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை வந்து நீங்கள் உடுத்திக்கிறது. குறிப்பாக வந்து சுக்கிரன் வந்து யாருக்கு வந்து நீசமாக இருக்குது, யாருக்கு வந்து வீக்காக இருக்குது அப்படின்றவங்க ஒரு வெள்ளை கர்ச்சீப்பை வந்து எப்பயுமே நீங்கள் வந்து கூட வச்சுக்கிறது நமக்கு வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுவார். அதே போல் நீங்கள் வந்து வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் ஆயிடுவார். நமக்கு வந்து எவ்வளோ தான் நீசமாக இருந்தாலுமே நம்ம வந்து நம்ம எப்பயுமே நல்லா நீட்டாக சுத்தமாக நம்மளோட போடுற ட்ரெஸ்ஸுகளை முதல்ல கொண்டு ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம நல்லா அழகாக நம்ம வந்து நம்ம பெர்சனாலிட்டியை வந்து நம்ம டெவலப் பண்ணி அழகாக வச்சுக்கிட்டாலே சுக்கிரன் வந்து மேக்சிமம் நமக்கு வந்து அனைத்து நன்மைகளையும் செய்வார். பொதுவாகவே ஒருத்தவங்க வந்து நல்லா நீட்டாக அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம்னாலே நம்ம முகத்தில் வந்து அந்த ஒரு வசீகர தன்மை வந்து அதிகமாயிரும். நம்ம அதே மாதிரி சுக்கிரன் ஆக்டிவேட் இருக்கா, நல்ல இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாலே ஜாதகத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருக்காரு, உச்சமாக இருக்காரு, நல்ல இடத்துல இருக்கிறாரு, அவருக்கு வந்து நன்மை தெரியுது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து லக்ஸுரிஸ் லைஃப் இருக்கும். அதே போல் அவங்களுக்கு வந்து அனைத்து விதமான இதில் வந்து எல்லா வித வச வசதிகளும், வாகன வசதிகளாக இருக்கட்டும், வீடு வசதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு சொகுசான வாழ்க்கை. அதே மாதிரி திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லதாக வந்து அமையக்கூடிய வாய்ப்பு சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்து நம்ம ஜாதகத்தில் வந்து ஆக்டிவேட் ஆயிருந்தாருன்னா. இது இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சிரமங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் சொன்னது மாதிரி யாருக்கெல்லாம் வந்து உங்களோட இது வந்து சுக்கிரன் வந்து வீக்காக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இந்த வெ வெள்ளை கலரும் பிங்க் கலரும் வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. பிங்க் வந்து நீங்கள் டார்க் பிங்க், லைட்டு பிங்க், எந்த மாதிரி பிங்க் வேணாலும் நீங்கள் வந்து அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு சுக்கிரன் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆவார். இதுதான் நம்ம மேசம் முதல் மீனம் வர சுக்கிர பயிற்சியை வந்து நம்ம பார்த்தாச்சு. இது வந்து அனைவருக்குமே நல்லாயிருக்கு. அதனால் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக தான் அனைவருக்குமே வந்து இந்த கணிப்பு வந்து போட்டிருக்கேன். இந்த இது வந்து பிடிச்சிருந்ததுன்னா, என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.